அடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர்.
பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உரு உருவீர்.
பிரிவகை எண்ணி நல் நீர் தூய் புரிவதுவும் புகை பூவே.
பிரிவகை இன்றி நல் நீர் தூய் புரிவதுமும் புகை பூவே. பிரிவகை இன்றி நல் நீர் தூய் புரிவதுவும் புகை பூவே. பிரிவகை இன்றி நல் நீர் தூய் புரிவதும் புரிவதுவும் புகை பூவே.
ஆ
பிரிவகை இன்றி நல் நீர் தூய் புரிவதுவும் புகை பூவே.
மதுவார் தன்னன் துழாயான் முதுவேத முதல்வனுக்கு.
மதுவார் தன்னம் துளாயான் முதுவேத முதல்வனுக்கு. மதுவார் தன்னம் துளாயான் முதுவேத முதல்வனுக்கு. மதுவார் தன்னம் துளாயான் மது முதுவேத முதல்வனுக்கு.
இதுவேது என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே.
எது ஏது என் பணி என்னாது அதுவே ஆச்சேயும் ஈடே. எது ஏது என் பணி என்னாது அதுவே ஆச்சேயும் ஈடே. எது ஏது என் பணி என்னாது அதுவே ஆச்சேயும் ஈடே.
ஆட்செய்யும் ஈடே.
ஆச்சேயும் ஈடே.
ஆ. ஈடும் எடுப்புமில் ஈசன் மாடு விடாத என் மனனே.
ஈடும் எடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே. ஈடும் எடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே. ஈடும் எடுப்பும் இல் ஈசன் மாடு விடாது என் மனனே.
பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே.
பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அடங்கே. பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே.
அணங்கு என ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன்.
அடங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன். அடங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன். அடங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன்.
அணங்கு என ஆடும் என் அங்கம் அணங்கு.
அணங்கு.
ஆஹ் அணங்கு.
அணங்கு. ஓகே.
பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே.
பிணங்கி அமரர் பிதற்றும் குணம் கெழு கொள்கை நானே. பிணங்கி அமரர் பிதற்றும் குணம் கெழு கொள்கை நானே. பிணங்கி அமரர் பிதற்றும் குணம் கெழு கொள்கை நானே.
கொள்கை கொளாமை இலாதான் எள்கள் இராகம் இலாதான்.
கொள்கை கொள்ளாமை இலாதான் என்கள் எல்கள் இராகம் இலாதான். கொள்கை கொள்ளாமை இலாதான் எல்கள் இராகம் இலாதான். கொள்கை கொள்ளாமை இலாதான் எல்கள் இராகம் இலாதான்.
வீழ்கை விள்ளாமை விரும்பி உள் கலந்தார்க்கு ஓரமுதே.
வீழ்கை விழாமை விரும்பி உள் கலந்தார்க்கு ஓர் அமுதே. வீழ்கை விழாமை விரும்பி உள் கலந்தார்க்கு ஓர் அமுதே. வீழ்கை விழாமை விரும்பி உள் கலந்தார்க்கு ஓர் அமுதே.
வீழ்கை விள்ளாமை விரும்பி விள்ளாமை ஆஹ் விள்ளாமை.
விழாமை விழாமை ஓகே.
அமுதம் அமரர்கட்கு ஈந்த நிமிர் சுடராழி நெடுமால்.
அமுதம் அமரர் கட்டு ஈந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால். அமுதம் அமரர் கட்டு ஈந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால். அமுதம் அமரர் கட்டு ஈந்த நிமிர் சுடர் ஆழி நெடுமால்.
அமுதிலும் மாற்ற இனியன் நிமிர்திரை நீள் கடலானே.
அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள் கடலானே. அமுதிலும் ஆற்ற இனி இனியன் நிமிர்திரை நீள் கடலானே. அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள் கடலானே.
அடியம்மா.
அடியனம்மா.
கீதாமா. நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணை செய்தான்.
நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான். நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான். நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான்.
தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழிமினே.
தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழிமினே. தாள்கள் தலையில் வணங்கி நாள் தலை கழிமினே. தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழிமினே.
கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால்.
கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால். கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால். கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால்.
வழி நின்ன வல்வினை வாழ்வித்து அழிவின்னி ஆக்கம் தருமே.
வழி வழி நின்ன வல்வினை மால்வித்து அழிவெண்ணி ஆக்கம் தருமே. வழி நின்ன வல்வினை மால்வித்து அழிவெண்ணி ஆக்கம் தருமே. வழி நின்ன வல்வினை மால்வித்து அழிவெண்ணி ஆக்கம் தருமே.
தரும அரும் பயனாய திருமகளார் தனிக்கேள்வன்.
தருமா அரும் பயனாய திருமகளார் தனிக்கேள்வன். தருமா அரும்பயனாய திருமகளார் தனிக்கேள்வன். தருமாறும் பயனாய திருமகளார் தனிக்கேள்வன்.
தரும அரும்பயனாய தரும
தருமாறும் பயனாய திருமகளார் தனிக்கேள்வன்.
பெருமையுடைய பிரானார் இருமை வினை கடிவாரே.
பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே.
பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே.
கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண்.
கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண். க- கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண். கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண்.
கொடியா அடுபுள் உயர்த்த வடிவார் மாதவனாரே.
கொடியா அடுப்புல் உயர்த்த வடிவார் மாதவனாரே. கொடியா அடுப்புல் உயர்த்த வடிவார் மாதவனாரே. கொடியா அடுப்புல் உயர்த்த வடிவார் மாதவனாரே.
மாதவன் பால் சடகோபன் தீதவம் இன்னி உரைத்த.
மாதவன் பால் சடகோபன் தீது அவம் இன்னி உரைத்த. மாதவன் பால் சடகோபன் தீது அவம் இன்னி உரி உரைத்த. மாதவன் பால் சடகோபன் தீது அவம் இன்னி உரைத்த.
ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே.
ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே. ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் இவரே பிறவாரே.
ஆ.
ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே.
பரிவதில் மதுவார் ஈடும் அணங்கென கொள்கை அமுதம்.
பரிவதில் மடுவார் இதும் அணங்கேன கொள்கை அமுதம். பரிவதில், I can't see the screen.
பரிவதில் மதுவார் ஈடும்.
பரிவதில் மதுவார் ஈடும் பதி பரிவதில் மதுவா ஈடும் அணங்கு கொள்கை அமுதம் நீள். அணங்கு கொள்கை அமுதம் நீள்.
ஆ, கழிமின் தரும.
கழும் கழிமின் தரும. கழிமின் தரும. கழிமின் தரும.
கடிவார் மாதவன் பிறவி.
கடிவார் மாதவன் பிறவி. கடிவார் மாதவன் பிறவி. கடிவார் மாதவன் பிறவி.
அடியன்மா.